கடந்த சனிக்கிழமை கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதியில தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் மேற்கொண்ட பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட கடும் கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. இந்த சோக நிகழ்வுக்கு காரணம் என்ன என்பது குறித்து பல்வேறு தகவல்கள் வெளியாகிய நிலையில பிரச்சாரத்தின் போது விஜய் மீது செருப்பு வீசப்பட்ட காட்சி தற்போது இணையதளத்துல ரொம்பவே வேகமா பரவி வருகிறது. பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் காரணமாகவே இந்த உயிர் சேதம் நிகழ்ந்தது. கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த முடியாமல் போன நிலையில தமிழக வெற்றி கழக தரப்பினர் முதலில் பேசும்போது பிரச்சாரத்தின் போது யாரோ ஒருவர் விஜய் மீது செருப்பை தூக்கி வீசியதுதான் கூட்டத்தில் தள்ளுமுள்ளு ஏற்படவும் நெரிசல் அதிகரித்து கட்டுக்கடங்காமல் போகவும் முக்கிய காரணம் என்று குற்றம் சாட்டி வராங்க. இந்த சூழல்ல பாத்தீங்கன்னா தனியார் தொலைக்காட்சி ஒன்றுல இந்த சம்பவத்தின் போது பதிவான வீடியோ காட்சிகள் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த வீடியோல கூட்டத்தின் மத்தியிலிருந்து விஜய் நின்றிருந்த பிரச்சார வாகனத்தை நோக்கி செருப்பு, தண்ணீர் பாட்டில் மற்றும் தேங்காய் உள்ளிட்ட பொருட்களை வீசப்படும் காட்சிகளும் பதிவாகி இருக்கு. குறிப்பாக பாத்தீங்கன்னா விஜய் மீது செருப்பை வீசியவர் யார் என்பதை காட்டும் தெளிவான காட்சிகள் அதுல இடம்பெற்றிருக்கு. இருப்பினும் பாத்தீங்கன்னா விஜய் அருகில் நின்று கொண்டிருந்த பாதுகாவலர்கள் சுதாரித்துக் கொண்டு அவர் மீது வீசப்பட்ட அந்த பொருட்களை தடுத்தும் அப்புறப்படுத்தி இருக்காங்க. அதனால விஜய் காயமின்றி தப்பியும் இருக்காரு. 41 பேர் உயிரிழக்க காரணமாக அமைந்த இந்த கூட்ட நெரிசலுக்கு விஜய் மீதான செருப்பு வீச்சு ஒரு காரணமா அல்லது கூட்டத்தை கட்டுப்படுத்த தவறியதா என்பது குறித்து அதிகாரப்பூர்வ விசாரணை தொடர்ந்து நடைபெற்றேதான் வருகிறது. சோ ஒரு புதிய நபர் பாத்தீங்கன்னா அரசியலுக்கு இப்ப என்ட்ரி கொடுத்திருக்காரு. மக்கள் மனதில ரொம்பவே நேர்மை மிக்க ஒரு மனிதரா பார்க்கப்படும் விஜய் பாத்தீங்கன்னா புதுசா அரசியல் கட்சி தொடங்கி இருக்காரு. இந்த கட்சிக்கு பல அரசியல் கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிச்சு வரும் நிலையில பல பிரச்சனைகளை சந்தித்து இப்போ ஆங்காங்கே பிரச்சாரத்தை தொடங்கிய நிலையில இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழல் நிலவி வருது ஒரு வேதனைக்குரிய விஷயம்தான். உங்களுக்கே தெரியும் இந்த உயிரிழப்புக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்குன்றது. ஸோ உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.